வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஜோதிடம். அது எந்த மாதிரியெல்லாம் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஜோதிடம் விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்டது. இதான் நம்ம பார்க்க போகிற தலைப்பு இன்னைக்கு. விஞ்ஞானம் அப்படிங்கிறது ஒரு அளவானது. அது வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு கணிதத்தின் மூலியமா சொல்லக்கூடியது. மெய்ஞானம் ஜோதிடம் அப்படிங்கிறது அறிவியலுக்கு அப்பாற்பட்டது. அறிவியல் அப்படிங்கிறது அறிந்து வியக்கத்தக்கது அறிவியல். அறிந்து வியந்து கொள்வது. ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சு இப்படியா அப்படின்னு நம்ம அறிந்து கொள்வது, அந்த அறிந்து கொள்றத அதன் மூலியமாக நம்ம வியப்பு அடையிறது. இந்த வியப்பை வியப்படைகிறதுக்கு பேர் தான் அறிந்து வியப்படுதல் அறிவியல். வியப்பக்கத்தக்க விஷயங்களை சொல்லக்கூடியது கணிதம். அதுலேயும் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு அளவுக்கு தான், அதுக்கு மேலே அது போகாது. அதுக்கு எல்லா ரூல்ஸ் அண்ட் சட்ட விதிகள் இருந்தால் தான் அது இயங்கும். ஆனால் ஜோதிடம் இருக்கு இல்லைங்களா, அது அறிவியலுக்கு அப்பாற்பட்டது. அறிவியலுக்குள்ளாரையும் இருக்குது, அறிவியலுக்கு அப்பாற்பட்டும் இருக்கு. ரெண்டு விஷயத்துல இருக்கு ஜோதிடம். ஜோதி அப்படிங்கிற விஷயத்திலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது ஒளி அப்படின்னு. திடம் அப்படின்னா உறுதிப்படுத்துறது. ஜோதி ஒளி, திடம் அப்படின்னா உறுதிப்படுத்துறது. அப்போ ஒளியை நாம் உறுதிப்படுத்துறதுக்கு பேர் ஜோதிடம்னு பேர். இப்போ சூரியன் ஒரு ராசியில ஒரு மாசத்துக்கு சஞ்சாரிக்கிறார். அந்த ராசியை சஞ்சாரிக்கிறதுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வழியாக அந்த சூரியன் வந்து சஞ்சாரிக்கிறார். இது வந்து மேத்ஸ் கணக்கு தான், ஒரு கணிதம் தான். ஒரு நட்சத்திரத்துக்கு பதிமூணு புள்ளி இருபது அப்படிங்கிற ஒரு கணிதம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு நூற்றி எட்டு பாதங்கள், முந்நூற்றி அறுபது பாகை அப்படின்னு வச்சுக்கோ. இது ஒரு கணிதம். ஆனால் இதுக்கு அப்பாற்பட்டும் இருக்கு, அதையும் நம்ம பார்க்க போறதுங்கிறதா இன்னைக்கு ஜோதிடம்.
ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு, ஜோதிடத்தின் வழியாக புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப இறையருள் நமக்கு ரொம்ப வேணும். அந்த இறையருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜோதிடத்தை தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஜாதகத்தில் ஒரு பலனை நிர்ணயிக்கிறதுக்கு ரொம்ப நம்ம நுணுக்கம், என்ன சொல்றது, அறிவியல் பூர்வமாக பார்க்கறது மட்டுமல்ல, அது உள் மனதாரையும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். உள்மனம் வெளிமனம் அப்படின்னு நம்ம இருக்குல்ல, அந்த உள் மனதில் பார்க்கணும். உள் மனசு, நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது இந்த செயல் நடைபெறாது அப்படின்னு நமக்கு ஏற்கனவே நம்ம மனசு சொல்லும். இது வந்து உள்மனது. இதை வெளிமனம் கேட்காது. ஆழ்மனத்துல இருக்கக்கூடிய விஷயத்த வெளிமனம் கேட்காது. அப்போ இந்த கேட்காம ஒரு விஷயத்த அது வெளிமனம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சு அது தோல்வி அடைஞ்ச பின்னாடி உள்மனம் அப்புறமா பேசும். நான் அப்பவே நினைச்சேன் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு, அதனால இப்போ செஞ்சுட்டேன், அதனால இப்போ நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. அப்போ உள்மனதின் வழியாக ஒரு விஷயத்தை செய்யும்போது அது தெளிவாக தீர்க்கமாக இருக்கும் அப்படிங்கிறது ஞானிகளுக்கும் தெரியும், தலை சிறந்த ஜோதிடர்களுக்கும் தெரியும். அப்போ ஜோதிடத்தில் நம்ம எப்படி இந்த உள்மனம் இந்த வெளிமனம் இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜோதிடத்துல உள்மனம் அப்படிங்கிறது திசாபுத்தின்னு வச்சுக்காங்க, வெளிமனம் அப்படிங்கிறது கோச்சாரம்னு வச்சுக்காங்க. இந்த ரெண்டையும் இணைக்கிறது அறிவியல் பூர்வமாக நம்ம இணைக்கிறோம். நம்ம இணைக்கிறோம்னா அந்த கணிதத்தை தான் நம்ம போட்டு பார்க்குறோம். அந்த கணிதத்தை போட்டு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அது சரியா வருதா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஏழரை சனி ஒருத்தருக்கு நடக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து எனக்கு அப்படி ஆயிருமா, இப்படி ஆயிருமா, இப்படி நடந்துருமா, அப்படி நடந்துருமா அப்படின்னு பயப்படுவாங்க.
இது வந்து கோச்சாரம். ஏழரை சனிங்கிறது கோச்சாரம். உள்மனம் அப்படிங்கிறது நீ தைரியமா இரு, உனக்கு ஒன்றும் வராது, எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குவாரு, நம்ம நம்ம தைரியமா இருந்தாலே சரியாயிரும் அப்படின்னு உள்மனம் சொல்லும். ஆனால் வெளிமனம் எனக்கு இப்படி நடந்துருமா அப்படி நடந்துருமா அப்படின்னு இந்த பயத்தை உண்டாக்குறது வெளிமனம். சரி, இப்ப திசா புத்தி நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுக்காங்க, கோச்சாரங்களை ஒன்றும் பண்ணாது, பயப்படுத்தும், பாதிக்காது. திசா புத்தி உங்களுக்கு ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா அந்த நேரத்தில் கோச்சாரம் பயப்படுத்தும் போதோ பாதிக்கும் போதோ ரொம்ப பாதிக்கப்படுவோம். அப்போ கோச்சாரம் பாதிக்கப்படும் போது நாம் பாதிப்படைகிறோம். எப்போ? திசாபுத்தி பாதிப்பில் இருக்கும்போது கோச்சாரமும் பாதிப்பை கொடுக்கும் போதுதான் நாம் பாதிப்படைகிறோம். சரி, எல்லாத்துக்குமா அப்படின்னா இல்லை. எல்லாத்துக்குமா இல்லை. யாருக்கெல்லாம் அப்படின்னா, லக்னம் வலிமையாக இருந்து லக்னாதிபதி வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவங்கள திசாபுத்தியும் கோச்சாரமும் ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. லக்னம், லக்னாதிபதி இவங்க வலிமை குன்றி இருக்கும்போது ஒரு ஜாதகத்தினுடைய கணிதம் பண்ணும்போது அந்த லக்னத்தையும் அந்த லக்ன அதிபதியையும் பார்க்குற விதத்தில் அந்த கணிதத்தில் நம்ம பார்க்கணும், எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அந்த லக்னமும் லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, திசாபுத்தியே ஒன்றும் பண்ணாது, நீங்கள் பயந்துக்க வேண்டியதில்லை. இந்த இடத்துல தான் நம்ம ஜோசியர்கள் எல்லாருமே நம்ம என்னடா இப்படி மோசமான திசை நடக்குது, இவருக்கு ஒன்றுமே ஆகலையே, ஏன் நம்ம இவ்வளோ ஜாதகங்கள் பார்த்தோம், இந்த ஜாதகம் ஏன் பொய்த்து போகுது, எதனால் பலன் நடக்கலையே அப்படின்னு பார்ப்போம். அப்போ இந்த லக்னமும் இந்த லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் திசாபுத்தி ஒன்றும் பண்ணாது, திசாபுத்தியே ஒன்றும் பண்ணாது. இதை நம் முன்னோர்கள் ஜோதிடத்தில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க தெரியுங்களா? திசாநாதனை மீறி புத்திநாதன் வேலை செய்ய மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க.
திசாநாதனை மீறி புத்திநாதன் பலன் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. அதே போல புத்திநாதனை மீறி கோச்சாரம் வேலை செய்யாது அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக நமக்கு முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்க ஜோதிடத்தில். அப்போ திசாநாதனை மீறி புத்திநாதன் வேலை செய்ய முடியாது, புத்திநாதனை மீறி கோச்சாரத்தினால பலன் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. சரி, இனி ஒரு உண்மையும் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திசாநாதன் லக்ன வலிமையை மீறி திசாநாதன் பலன் கொடுக்க முடியாது. அவ்வளவுதாங்க. திசாநாதன் நல்ல நிலையில இருந்துட்டாருன்னா, நல்ல வலிமையா ஸ்ட்ராங்கா இருந்தாச்சுன்னா, அந்த திசாநாதன் ஒரு ஜாதகத்துல ஒரு ஆறு கூடியவனாகவோ எட்டு கூடியவனாகவோ பன்னெண்டு கூடியவனாகவோ ஒரு திசாநாதன் வந்து அந்த திசாநாதனுடைய திசை நடக்கும்போது அவங்களுக்கு கோச்சாரத்துல ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ரொம்ப மோசமான காலங்கள் நடக்கும்போது கூட அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுவதில்லை. இதெல்லாம் அபூர்வமாக நம்ம பார்க்கலாம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ன ஸ்புடம், அதாவது லக்ன கணிதம் அதுக்குன்னு நம்ம போடப்படும் போது அந்த லக்ன கணிதத்தால் நல்ல ஸ்ட்ராங்கான கிரக அமைப்புகள் அந்த லக்ன அமைப்பு இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு திசாபுத்திகள் கூட பாதிப்பை ஏற்படுத்தாது, நன்மையை கொடுக்கும், பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் நம்ம ஜோதிடத்துல பார்க்கலாம். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், ஞானம் பெற்றிருக்கிறவங்க தெரிஞ்சக்கூடியது. இப்போ ஜோதிடத்துல நீங்க ஒரு ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போது இந்த உலகத்துல எட்டாயிரம் கோடி பேர் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். எட்நூறாயிரம் கோடியா இருக்கலாம், எட்டாயிரம் கோடியா இருக்கலாம், நம்ம எவ்வளோ வேணும் வச்சுக்கலாம். பட் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாருமே ஒரே மாதிரியாக வாழ்ந்துட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. நீங்க பாருங்க, ஒரே மாதிரி இருக்காது. ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு விதம் தான் இருப்பாங்க. ஒரே மாதிரியே இது வரைக்கும் யாரும் பிறக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப இந்த நுட்பங்களை எப்படி பெ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இறையருள், பக்தி, அறிவு பூர்வமான கணக்கு, இந்த மூணு வேணும். அதாவது அறிவு வேணும், ஞானமும் வேணும், பக்தியும் வேணும். இது இருந்தால் தான் நம்ம ஜோதிடத்துல வெற்றி பெற முடியும். அப்போ ஒருத்தருக்கு எப்போ எப்படி என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம சும்மா ஜோதிடத்தை மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுட்டா மட்டும் பத்தாது. இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது நவகிரகங்களை மட்டும் தெளிவாக படித்தா மட்டும் பத்தாது. அந்த கிரகங்கள் எப்பப்போ எப்பப்போ எப்படியெல்லாம் இயங்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தில் முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து விதி. இந்த விதியை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மதி எப்படியெல்லாம் அது வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த விதியை நம்ம எப்படி இயக்கிறது அப்படிங்கிறது மதிக்கு தெரியணும். இந்த மதிக்கு தெரியறதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கு. விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப விதியை மதியால் வெல்லலாமா அப்படின்னா அதுலயும் நம்ம நுட்பமா பார்க்க வேண்டியது, அந்த மதிக்கு விதியை வெல்லுகின்ற விதி இருந்தாதான் அது வந்து கண்டிப்பா வெல்லும். இப்ப யாருக்கெல்லாம் எப்படி நடக்குங்கிறதுக்கு அந்த ஜாதகத்தினுடைய விதியை நம்ம தீர்மானிக்கணும். அந்த விதி தீர்மானித்த பிரகாரம்தான் அந்த மதி வேலை செய்யும். அந்த மதி விதிக்கு உட்பட்டு தான் வேலை செய்யுது அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அப்போ விதியை மதியால் வெல்லலாம் என்கின்ற விதி உனக்கு இருந்தால் நீ விதியை மதியால் வெல்லலாம். அப்போ அந்த விதி உங்களுக்கு இருக்கணும். இந்த ஜோதிடருக்கு வந்து அல்ல ஜோதிடருக்கோ ஜோதிட ஆர்வலருக்கோ அந்த ஜாதகத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஜாதகத்துல சந்திர பகவான் வந்து நல்ல நிலை பெற்றிருக்கணும், அது விதிக்கு உட்பட்டு பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது. இப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும். சும்மா நம்ம ஒரு கிரகம் இப்படி இருக்கு இன்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல போனா அப்படி அல்ல. உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரே நாள்ல சூரியன் மேசத்துல பத்து டிகிரியில அவர் உச்சம் அடைகிறார். சரி, இந்த சூரியன் பத்து டிகிரி உச்சமாகும் போது சித்திரை மாசம் பத்தாம் தேதியாக இருக்கும் அப்படி எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு தான். நீங்க போயிட்டு பத்தாம் தேதி இப்படிதான் அப்படின்னெல்லாம் நீங்க அப்படி எனக்கு இல்லையே அப்படின்னெல்லாம் கேள்வி கேட்கறதும் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்ல போறேன். சித்திரை மாசம் பத்தாம் தேதி சூரிய பகவான் உச்சம் பெறுவார். சரி, அந்த சித்திரை மாசத்துல அந்த பத்தாம் தேதி எத்தனை குழந்தை பிறக்கும் யோசனை பண்ணி பாருங்க. உலகம் பூரா எத்தனை குழந்தை பிறக்கலாம்? சரி, அவங்க எல்லாத்துக்கும் சூரியன் உச்சம் தான் ஜாதகத்துல, அது எந்த வித மாற்றம் கிடையாது. சரி, அந்த சூரியன் உச்சம் பெற்று கொடுக்கின்ற அந்த ஒளியை வாங்கி கொள்வது யார்? ஒன்பது நவகிரகங்கள் வாங்கி கொள்ளும். அவங்க வாங்குறத பொறுத்து தான் அங்க பலன். இப்ப சூரியன் கிட்ட இருந்து ஒரு கிரகம் முழுமையா பெற்றுக்குச்சுன்னா அது கண்டிப்பா அந்த பலன் முழுமையா அது உச்ச பலனை கொடுக்கும். சூரியன் கிட்ட இருந்து உச்சம் பெற்ற சூரியன் தான், ஆனா இதுகிட்ட வந்து வாங்கிக்கக்கூடிய சக்தி அந்த கிரகத்துக்கு இல்லைன்னா அது சூரியன் உச்சம் பெற்று அந்த கிரகத்துக்கு பிரயோஜனம் இல்லை. சூரியனுக்கு அந்த கிரகம் நல்ல நிலைமையில் இருந்தா மட்டும்தான் முழுமையான உச்ச பலனை பெற முடியும். இப்போ உச்சம் பெற்றிருக்குது, எனக்கு ஜாதகத்துல வந்து குரு உச்சமாயிருக்கிறாரு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு, சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறாரு, எனக்கு சனி உச்சம் பெற்றிருக்கிறாரு, எனக்கு செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு, எனக்கு புதன் உச்சம் பெற்றிருக்கிறாரு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்கிறத விட ஒரு கிரகம் உச்சம் பெறும்போது அந்த உச்ச பலனை மற்ற கிரகங்கள் பெற்றுக்கொள்கிறதா அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்துல பார்ப்போம். மற்ற கிரகங்கள் அந்த உச்ச பலனை அனுபவிக்கிற இடத்துல இருந்தா மட்டுமே அந்த ஜாதகர் உச்ச பலனை அனுபவிக்கணும். அவர் உச்சம்தான், ஆனா அவருக்கு ஒன்றும் மற்ற கிரகங்கள் வந்து உச்ச பலனை பெற இடத்துல இல்லைன்னா அந்த கிரகம் சூரியனால வரக்கூடிய பலன்களை அது பெற முடியாது. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போறோம். இப்ப ஜோதிடத்துல கணிதம் மட்டுமா ஜோதிடம் அப்படின்னா இல்லை, அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஜோதிடம். அறிவியலால இதை நிர்ணயிக்கக்கூடிய விஷயம் அல்ல, ஆன்மீகத்தாலையும் ஜோதிடத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கு ரெண்டு விஷயம் வேணும். அறிவியலும் தெரியணும், ஆன்மீகத்தையும் புரிஞ்சுக்கணும். அறிவியலும் ஆன்மீகமும் ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டாதான் இறையருள் என்கின்ற இறைவனுடைய சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். அந்த அமைப்பு இருக்கிறவங்க தான் தீர்க்க தரிசிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அப்ப தீர்க்க தரிசனம் அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீகத்தின் பூர்வமாகவும் ஒரு ஜாதகர் நன்மை பெறக்கூடிய அமைப்பை பெற்றிருந்தால் மட்டுமே அவர்களுக்கு தீர்க்க தரிசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முன்கூட்டி நடப்பதை முன்கூட்டியே சொல்றவங்களுக்கு பேர் தான் தீர்க்க தரிசிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம நாட்டில் நிறைய தீர்க்க தரிசிகள் வந்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம பாராட்டவும் செய்யணும். உதாரணத்துக்கு நம்ம பரமஹம்சர் அவரெல்லாம் மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி. நிறைய விஷயங்களை இறைவனோடவே பேசியிருக்கிறதா கூட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்க அவங்க இறைவனோட பேசுகின்ற அமைப்பை பெற்றிருக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய மகானா இருப்பாங்க, எவ்வளவு மகான். அவங்கள யாரு தீர்க்கதரிசிகள். முன்கூட்டியே நடப்பதை வரப்போறத கரெக்டாக கணிச்சு சொல்றவங்க தான் தீர்க்கதரிசிகள். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை தீர்க்கதரிசிகள் இறை வழிபாடு பண்ணா வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வழிபாடு பண்றதுனால மட்டும் நமக்கு ஜோதிடத்துல பெரிய மாற்றமெல்லாம் ஒன்றும் ஏற்படாது. ஒரு பரிகாரம் பண்ண போறோம், அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா அது நடக்காது. அந்த பரிகாரம் என்ன என்பதை அந்த ஜோதிடத்துல எழுதியிருக்கு. இன்ன கிரகம், இன்ன பிளானட் இந்த இடத்துக்கு இப்ப வரப்போறாரு, இந்த இடத்துக்கு இப்ப வரும்போது இந்த மாதிரியான வேலைகளை நீங்க செஞ்சா அந்த கிரகத்துடைய தாக்கத்திலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத நிறைய தீர்க்க தரிசிகள் எல்லாமே எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான கிழமை, வேலை, நேரம், கிரக அமைப்புகள் இருக்கிற இட நேரத்துல தான் அந்த பொருளை எடுத்து நம்ம செய்யணும். அப்பதான் நம்ம வெற்றி அடைய முடியும். உடனே நீங்க ஒரு நாள் நமக்கு அந்த விஷயத்தை நம்ம செஞ்சா உடனே நடந்துரும் அப்படிங்கிறதெல்லாம் போய். இப்போ குரு பகவான் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குறாருன்னா, குரு பகவான் வந்து ஒரு ஒரு ஆட்டம் வர்றதுக்கு வந்து பன்னெண்டு வருஷம் எடுத்துக்கிறாங்க. அப்ப அந்த பன்னெண்டு வருஷத்தை யாரு சரியா கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க தான் குருவாவே மாற முடியும்னு சொன்னாங்க. இதெல்லாம் நான் நிறைய மா என்னுடைய மாணவர்கிட்டயே நான் இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்கிறேன். என்கிட்ட ஏழு வருஷம், எட்டு வருஷம், ஒன்பது வருஷமா மாணவனாக இருந்தவரெல்லாம் பன்னெண்டு வருஷமா என்கிட்ட இருக்க முடியல. அவனால முழுமை பெற முடியல. எட்டு வருஷம்ல இருந்தாங்க என்கிட்ட.
இந்த எட்டு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பன்னெண்டு வருஷம் ஆகிறதுக்குன்னு ஒரு நாலு வருஷம் இருக்க முடியல. அவங்களால ஜோதிடம் முழுமையா குரு கிட்ட இருந்து முழுமையா ஆசீர்வாதம் பெற முடியும். அப்போ ஒருவர் முழுமையான ஜோதிடத்தை அறிவதற்கு, அவர் முழுமையான குருவின் தன்மை பெறுவதற்கு ஒரு குரு பகவான் ஒரு குரு குரு கிட்ட பன்னெண்டு வருஷம் அவங்க யாரு நேர்மையா இருக்கிறாங்களோ அவங்க தான் ஜோதிடத்தை முழுமையா தெரிஞ்சுக்க முடியும் அந்த குரு கிட்ட இருந்து. வெறும் புத்தகத்தை படிக்கிறனாலையோ நான் அதை பார்க்கிறேன் இதை பார்க்கிறேன்னு சொல்றதுனாலையோ ஜோதிடத்துல ஒன்றும் சாதிக்க முடியாது. அப்போ ஒரு குரு பகவான் பன்னிரெண்டு வருஷம் வந்தா தான் ஒரு மாணவனை உண்டாக்க முடியும். அப்போ ஒரு குரு ஜோதிடத்துல ஒரு நல்ல குரு இடத்துல அவர் பன்னிரெண்டு வருஷங்கள் பணி செய்தாதான் ஜோதிடத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரி, அவர் எப்ப கு குருநாதர் எப்ப ஆவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அறுபது வருஷம் ஆனா தான் அவர் குருவா மாற முடியும். இதுதான் சும்மா எல்லாரும் நானும் ஜோதிடத்துல பெரிய ஆளு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஒவ்வொரு வட்டங்கள், வியாழன் வட்டம் என்கின்ற குருனுடைய வட்டங்கள் வரும்போது தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் ஞானமும் நமக்கு குரு மூலியமா கிடைக்கும். இது குரு பகவான் மட்டுமல்ல, ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். எல்லாருமே ஒரு நல்லவர், இவர் யாருக்கு துரோகம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். இவங்க யாருக்குமே தீய பலன்களை குரு பகவான் கொடுக்க மாட்டார். எல்லாத்துக்கும் நல்ல பலன் கொடுக்கிறது யாருன்னா குரு பகவான் தான். தீயதை செய்ய மாட்டார். அப்பேற்பட்ட கிரகத்தினுடைய அமைப்பு ஒரு ஜாதகத்துல இருந்துட்டா அவங்க தலை சிறந்த மக்களால் போற்றப்படுகின்ற காலம் காலமாக யுகம் யுகமாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடத்துல நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் என்பது அறிவியலுக்கு அப்பாற்பட்டது, அது அறிவியலுக்குள்ளார வைக்க முடியாது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை பற்றி நம்ம மீண்டும் நேரம் கிடைக்கும் போது பேசுவோம், பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.